ஓம் சரவணபவ. சிம்மராசியில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவானுடன் பன்னிரெண்டாம் அதிபதி என்று சொல்லப்படும் காலபுருஷனுக்கு நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதி சந்திர பகவானும் இணைந்து ஸ்திரராசி என்று அழைக்கப்படும் நெருப்பு ராசியில் ஆவணி மாதத்தில் பிறந்தவருக்கு சூரியனும் சந்திரனும் சதுர்த்த கேந்திரமான காலபுருஷனுக்கு நான்கு கூறியவன் காலபுருஷனுக்கு ஐந்து கூறியவனை இணைந்து ஐந்தாம் வீட்டில் அமையும் பொழுது அதீத தனயோகம் பெற்று பணக்கார யோகம் ஏற்படும். பொதுவாகவே காலபுருஷனுக்கு நான்கு கூறியவன் ஐந்து கூறியவன் சேர்வது அபூர்வத்தன யோகமாகும். அந்த வகையில் நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதி சந்திரன் காலத்தை நிர்ணயிக்கப்படும் வீடு மனை ஸ்திரச்சொத்து சுகத்தை தரும் சந்திர பகவானும் யோகத்தை தரக்கூடிய காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்று அழைக்கப்படும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரிய பகவானும் இணைந்து அந்த சிம்ம ராசியில் ஆவணி மாதத்தில் அமையப்பெற்றவர்கள் சிவசக்தி யோகம் பெற்று அமாவாசை யோகத்தினால் அதீத தனயோகத்தையும் பணயோகத்தையும் பதவி யோகத்தையும் பெற்று நிதர்சனமான வெற்றி இவர்கள் பெற்றவர்கள். இவர்கள் அப்பன் ஆறுமுகக்கடவுளின் அனுக்கிரகம் எப்பொழுதும் அனுதினமும் இவர்கள் இருக்கும். சித்தர்களையும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் அருளாசியும் இவர்கள் அதிகம் பெற்றவர்கள். ஆஞ்சநேய பெருமானிய அருளும் நித்தமும் பெற்றவர்கள். நிதர்சனமாய் கணிதத்துவம் பெற்றவர்கள். பொதுவாகவே ஸ்ரீ சூரியனும் சந்திரன் இணைந்தவர்களுக்கு கதை, கவிதை, கட்டுரையும் காவியம் படைப்பதில் வல்லவர்களாயிருப்ப எழுத்து பேச்சு மூலம் மிகப்பெரிய உலகிற்கு தன்னை பட்டை சித்தி கொண்டே இருப்பார்கள். கதை, காவியம், கட்டுரை படைப்பது வல்லவர்கள், சிறந்த பேச்சாளர்களும் சிறந்த வல்லவர்களாகவும் சிறந்த நிபுணர்களாகவும் மிக மிக மிகப்பெற்று உலக மேதைகளாகவும் திகழ்வார்கள். இவர்களை ஒரு சுபர், முழு சுபர் என்றழைக்கப்படும் குரு பகவானும், அதாவது சிம்மராசிக்கு யோகாதிபதி என்றழைக்கப்படும் குரு பகவானும் இந்த சூரிய சந்திரரை பார்க்கும் பொழுது இந்த சூரிய சந்திரர்கள் மிகவும் புனிதமாய் செயல்பட்டு மிகப்பெரு ராஜயோகமாய் செயல்பட்டு இவர்களுக்கு ராஜாங்க பதவியையும் தருவார்கள். இந்த சூரியன் சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஒன்றாம் இடமாகவோ நான்காம் இடமாகவோ ஏழாம் இடமாக பத்தாம் இடமாக இருந்தாலும் சரி, அல்லது இரண்டாம் இடமாக ஐந்தாம் இடமாக ஒன்பது பதினொன்றாம் இடமாக இருந்தாலும் இவர்கள் மிகப்பெரிய ராஜாங்க பதவிகளை இப்பிறவியில் பெற்றுக்கொள்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சிவசக்தி யோகத்தில் அமைந்த சூரிய பகவானின் அனுக்கிரகமும் பன்னிரெண்டு கூடிய சக்தி தேவி உமையிலும் அருளாசியும் பெற்ற சிவசக்தி யோகத்தில் பிறந்தவர்கள், அமாவாசை யோகத்தில் அமைந்தவர்கள், அமானுஷ்யமான ஆற்றல் சக்தியை பெற்றவரும் அதீத தனயோகம் பெற்றவரும் மகா சக்தி யோகம் பெற்று வல்லமை யோகம் பெற்று மிகவும் உலகிற்கு மிக பெரும் தலைவராக மிக பெரும் அமானுஷ சக்தி படுத்து ஆற்றல் படைத்தவராக, ஏன் ஒரு கூட்டத்து தலைவராக ஒரு நாட்டுக்கு தெரியும் உலகத்திற்கே தலைவராக வரக்கூடிய நிதர்சனமான உண்மை ஏற்படும். அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனும் ஆவணி மாதத்தில் அமைந்தவர்கள் அமானுஷ சக்தி பெற்று மிகப்பெரும் சக்தி யோகம் பெற்று சீரிய புயல் பெறும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.